இந்த இந்த பிரச்சனை நடந்துருச்சு. இப்போ இதன் மூலமாக எஸ்ஓபின்றது ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பின்னாடி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன? நீங்கள் விஜய் வந்து சாலையில் வராருன்னு சொன்னால் வந்து விஜய் வராருன்னா குறைஞ்சபட்சம் அந்த ஹோட்டலை சுற்றியாவது அந்த ப பகுதி மக்கள் இருந்திருக்கணும்ல, யாருமே இல்லை. அப்போ இதுல வந்து என்ன தெரியுதுன்னு கேட்டால் விஜய்க்கு வந்து ஃபேப்ரிகேட் பண்ண கூட்டங்கள் தான் வந்து இருக்கு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் என்னமோன்னு நினைச்சேன், ஆனால் பார்த்துடலாம், நான் பார்த்துடலாம், நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அப்போ வந்து அவர் நிலையா இல்லைன்னு அர்த்தம்.
ஆனால் முதலமைச்சர் கனவு தானே சார்.
முடிஞ்சிருச்சு சார் அதெல்லாம், அந்த கனவுலாம் நொறுங்கிடுச்சு.
இரண்டு ஹீரோயினுக்கு வாக்கு கொடுத்தான்னு.
அது அந்த கனவெல்லாம் நொ நொறுங்கிடுச்சு.
ம் அப்போ அவர் அசிங்கம் தானே சார் அவர்.
செய்திகளை கசிய விடுறதுல நம்பர் ஒன் கட்சி எதுன்னா அது வந்து தவெக தான் சார். இப்போ நீங்கள் வச்சிருக்கீங்கல்ல, இங்கே சௌகரியத்துக்காக தான் நீங்கள் வந்து mamallapuram வர வச்சீங்க. ஏன்னா நீங்கள் உள்ளே போயிட்டு அங்கே வந்து உட்காரும் போது அந்த அந்த வசதியை எதிர்பார்க்குறீங்க. இப்போ அந்த மக்களுக்கு நீங்கள் எதுவும் வந்து வசதியெல்லாம் பார்க்கவே இல்லை
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகர் அவர்கள். வணக்கம் சார்.
சார். வணக்கம் சார்.
சார், நேற்று கரூர் விபத்தில் மரணம் அடைஞ்சவங்க mamallapuram வந்திருக்காங்க. விஜய் கண்ணீரோட உங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் அங்கே ஒன்று நடந்திருக்கு. ஒரு பெண்மணி இருபது லட்ச ரூபா திருப்பி கொடுத்துருக்காங்க. என்ன நடந்தது சார்?
இல்லை, அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன, அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் கொடுத்துட்டாரு, நாங்கள் பணம் வாங்கிட்டேன் நான், ஆனால் வந்து நேரில் வந்து அவர் வந்து எங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்வார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நேரில் ஆறுதல் சொல்லாமல் அவர் வந்து அங்கே வர வச்சு சொன்னதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அப்படிப்பட்ட பணத்தை எதுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. இது ஒரு வகையில் அவங்க எடுத்த முடிவு சார். இது இதில் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, பாராட்டுறதுக்கும் இதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஐயோ அவங்க வந்து பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டால் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் நெருடலாக கூட இருக்கும். முதல்ல வந்து இந்த மக்கள் பணத்தை விட நியாயம் வேணும்னு கேட்டிருக்கணும். நியாயம் வேணும்னு கேட்கறதுக்கான தகுதி இல்லை. ஏன் தகுதி இல்லை அப்படின்னா, இந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டது முதல்ல அவங்க தப்பாயிடுச்சு, அதெல்லாம் அவங்களால கேட்க முடியல. எனக்கு பணம் வேணாங்க, எனக்கு நீதி தாங்க வேணும்னு சொல்லி கேட்கறதுன்னு ஒன்று இருக்குது. அது பெரும்பாலும் கேட்கறது இல்லை. நிதி கொடுத்த உடனே நீதியை மறந்துடுறாங்க. நீதி பொறுமையாக கூட வரட்டும்.
ம்
எல்லா குற்ற நிகழ்வுகளும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து நீதிக்கு முன்னாடி நிதி வழங்கப்படும். அந்த நிதியின் மூலமாக ஓரளவுக்கு அந்த பிரச்சனையை வந்து தணிக்க முடியும், அவங்களுடைய கொந்தளிப்பை வந்து தடுக்க முடியும், தவிர்க்க முடியும்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. அது யாராலும் சரி, ஒரு ரோடு ஆக்சிடென்டே நடந்தால் கூட அந்த ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல, ரோடு ஆக்சிடென்ட், ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் கூட உடனே என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா அவங்க வந்து இமீடியட்டாக வந்து ஒரு ஒரு ஃபண்டை கொடுத்துருங்க. அது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டரிம் ரிலீஃப் மாதிரி, ஒரு இடைக்காலமாக ஒரு நிவாரணம் மாதிரி அதை வாங்கிடுறாங்க. அது வாங்கின பிறகு பார்த்தீங்கன்னா நீதி வந்து தாமதப்பட்டால் கூட இவங்க கேட்கறதுக்கு வந்து ஒரு வலுவாக கேட்க முடியாத சூழல் ஆயிடுது. ஏன்னா பணம் வாங்கிட்டோம்ல அப்படின்னு ஆயிடுது. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றது கேட்டீங்கன்னா, இந்த பரிகாரம் இந்த நிவாரணம் வேற, சரிங்களா? ஆனால் தீர்வுன்றது தனியாக. இந்த இந்த பிரச்சனை நடந்துச்சு, இப்போ இதன் மூலமாக எஸ்ஓபின்றது ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பின்னாடி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்ன அந்த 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 நிகழ்வுக்கான அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீதி என்ன
ஏன் சார் திடீர் மாற்றம் என்ன? இப்போ இருபது லட்சம் கொடுத்து இப்போ நாட்கள் கடந்துருச்சு. இன்னைக்கு தான் வர வச்சு ஆறுதல் சொன்னார். அப்படி அந்த இருபது லட்சம் கொடுக்குறதுன்னா அப்பவே கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன் திடீர் மாற்றம்?
இல்லை. எனக்கு இவங்க முதல்ல நிறைய விஷயத்துல வந்து ஒரு ஊசலாட்டம் சார். விஜய் விஜய் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நேற்றைக்கு இந்த கரூர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அங்கேயே வந்து வர வச்சதுன்றது மிகப்பெரிய விமர்சனமாச்சு. நாமளும் கூட பேசினோம். பேசும்போதே ஒரு கேள்வி கேட்டோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து அரசியல் நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா? என்னதான் இந்த பாதிக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் கூட அது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும் மற்ற நிர்வாகிகள்லாம் என்ன செத்தா போயிட்டானுங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எடுத்துங்க, வந்து இந்த விவசாயிகள், டெல்டா விவசாயிகள் வந்து பாதிப்பை வந்து ஏன் பேசவே இல்லை? இந்த நெல் மூட்டைகள் வந்து முளை வித்ததை நம்ம கேட்டோம், நீங்கள்லாம் இருக்கிறீங்களா செத்துட்டீங்களான்னு கேள்வி கேட்டோம், புரியுங்களா?
ஆமாம், நம்ம நேற்று அந்த கேள்வி கேட்டோம்ல,
ஸோ அந்த ஓ கட்சி வந்து தொடர்ந்து ஒரு ஆக்சஸில் இருக்கணும்ல சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இதை பற்றி பேசவே இல்லை? இது வந்து முக்கியமான ஒரு ஜீவாதார விஷயம் சொன்னேன். இப்போ அடுத்து நீங்கள் எஸ்ஐஆர் விஷயம் கூட பேசலாம், அவங்க நிலைப்பாடு என்னன்றதை தெரிவிக்கலாம். அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இப்படி வந்து தொடர் நடவடிக்கைகள் இருக்குல்ல, அரசியல் நடவடிக்கை, அதுல இருந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்டாக் ஆகி நிற்கிறாங்க, சஸ்பெண்ட் ஆகி நிற்கிறாங்க. அப்போ நம்ம இப்போ நீங்கள் அரசியல் கட்சி நடத்துறீங்களா இல்லையா, இல்லை நடத்தணுன்ற எண்ணம் இருக்கா இல்லையா, ஏன் இந்த ஊசலாட்டம்?
அது கூட அந்த
இப்போ தலைமை வந்து சார் ஒரு ஒரு தலைமை வந்து ஒரு கருத்தை சொன்னாதான் சார் வந்து மற்ற நிர்வாகிகள், நான் சொல்றது இந்த யூடியூப்ல பேசக்கூடிய அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவனுக்கு எந்த கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கிறானுங்க.
இல்லை சார், விஜயே இப்போ பனையூர்லேயும் சரி, இங்கே அதாவது கிணத்து தவளை தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது அங்கே அங்கேயே அவரோட அரசியல் இருக்கு.
இப்போ இல்லை அது இல்லை சார், நீங்கள் நாகப்ப நாக நாகப்பட்டினமா இல்லை நாமக்கல்லான்னு தெரியல, அவருடைய அந்த மேலே அவர் பேசும்போது அந்த வண்டியில் பேசும்போது நான் கூட நாமக்கல் தான் நினைக்கிறேன், நான் கூட என்னமோ நினச்சேன் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி.
ஒரு ட்விட்டர் தான் போடுறாரு, ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க மாட்டேன்றாரு.
எப்படி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் என்னமோ நினச்சேன், ஆனால் பார்த்துடலாம், நான் பார்த்துடலாம், நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அப்போ வந்து அவர் நிலையா இல்லைன்னு அர்த்தம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் என்னமோ நினைச்சேன்னு சொன்னா என்ன நினைச்சாரு? ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து நமக்கு அந்த அரசியல் செட் ஆகலை போயிடலாம்னு நினைச்சேன், ரிட்டர்ன் ஆகலாம்னு நினைச்சேன். ஆனால் இந்த கூட்டத்தை பார்த்த பிறகுதான் ஓ பார்த்துடலாம் நம்ம அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு இன்னும் கூட ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்கல. அரசியலை நம்ம தொடர்ந்து நீடிக்கலாமா வேண்டாமான்ற அந்த முடிவு எடுக்கல. எப்படி சினிமாவில் தொடர்ந்து நீடிக்கலாமா அல்லது வேணாமா? இப்போ உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இப்போ விஜயோட முடிவுல ஒரு மாற்றம் இருக்கு. என்ன முடிவுல மாற்றம் இருக்குன்னா, நம்ம ஒரே ஒரேடியாக நம்ம வந்து விட்ரா பண்ணிட்டோம்னா நமக்கு அசிங்கமாயிடும்ன்றதுக்காக நேற்றிலிருந்து வேற ஒரு ஆலோசனையில இருக்கிறார். என்ன ஆலோசனை தெரியுங்களா உங்களுக்கு?
இல்லை, பொதுக்குழு கூட்டணும், அந்த கரூர் சம்பவத்தை ஒட்டியும் பொது அரசியல் நிகழ்வுத்தையும் பேசுறதுக்காக பொதுக்குழு ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
சார் நான் சொல்றேங்க, அந்த பொதுக்குழுல சில முடிவுகள் தெரிவிக்க வரும், நீங்க வேணா பாருங்க.
மாற்றங்கள் இருக்கு, மாவட்ட செயலாளர் மாற்றங்கள் இருக்கு, இது போல பதவிகளெல்லாம் மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கு.
மா மாற்றங்கள் இருக்கு மாற்றங்கள் இருக்கு மாற்றங்கள் இருக்கு பதவியில மாற்றம் இருக்கு, அவர்கிட்டயும் சில மாற்றங்கள் இருக்கு, சில முக்கியமான நிகழ்வு இருக்கு. விஜய்க்கு இப்போ மனசுல ஓடிட்டு இருக்கிறது என்ன தெரியுங்களா?
என்ன நிகழ்வு சார்? என்ன பண்ண போறாரு?
அரசியல் கட்சியை வந்து இந்த அரசியல் கட்சியை தமிழக வெற்றி கழகத்தை வந்து நம்ம வந்து ஒரு இயக்கமா மாத்தலாமா? இப்போ ஏற்கனவே விஜய் மக்கள் இயக்கம் இருந்தது இல்லையா? இப்போ தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஒரு இயக்கமா மாத்தலாம். இந்த தேர்தல் களத்துல போட்டியிடுறது இந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு இயக்கமா நடத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் வந்து அவர் மனசுல வந்திருக்கு.
ஆனால் முதலமைச்சர் கனவு தானே சார் சொன்னாங்க.
முடிஞ்சிருச்சு சார் அதெல்லாம். அந்த கனவுலாம் நொறுங்கிடுச்சு.
இரண்டு ஹீரோயினுக்கு வாக்கு கொடுத்தான்னு
அது அந்த கனவுலாம் நொ நொறுங்கிடுச்சு.
ம் அப்போ அவர் அசிங்கம் தானே சார் அவர்.
அது அசிங்கம் தான். அதான் நான் சொல்றேன்ல, விஜய் பற்றியும் வந்து அரசியல் வாழ்க்கைன்றது வீழ்ச்சி தான். சில பேர் வந்து விருப்பத்துக்கெல்லாம் நம்ம பேச முடியாது சார். அங்கே என்ன நடக்குதுன்றதை தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. நான் தான் ஏற்கனவே நான் சொன்னேன், விஜயால தோல்வியை தாங்க முடியாது. இப்போ அவருக்கு வந்து பலவிதமான நெருக்கடி ஆயிடுச்சு. இப்போ விஜய் மீது எந்த வழக்கும் இல்லாமல் அவர் வந்து இப்போ ஒரு கிளீனாக இருக்கிறாரு. இப்போ நாளைக்கு ஒரு ஷூட்டிங் போகணும் இல்லை வெளிநாட்டுக்கு போகணுன்னா கூட அவர் இப்போ வந்து பாஸ்போர்ட் முடக்கப்படலை, ஃப்ரீயாக இப்போ போகணும் போயிட்டு வரலாம், அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது மாதிரி அந்த இந்த இப்போ இப்போ எடுத்துங்க, இப்போ இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு வழக்கில் சிக்கியிருந்தாருன்னா பாஸ்போர்ட் முடக்கப்படும், வெளிநாட்டுக்கு போக முடியாதுன்ற ஒரு சிக்கல் வரும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்குது. அந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் நீங்கள் வந்து கொடுத்த பிறகு தான், ஆசீர்வாதம் கொடுத்த பிறகு தான் நீங்கள் வெளிநாட்டுக்கு போக முடியும். அப்போது இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி சுதந்திரமாக போயிட்டு நீங்கள் வெளிநாட்டில் போய் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட நீங்கள் தங்கிட்டு வர முடியும். இப்போ அப்படி கிடையாது. எத்தனை நாள் ஷூட்டிங், என்ன ஷூட்டிங், எதுக்காக போகிறீங்க, என்ன எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்த பிறகு தான் நீங்கள் போக முடியும். பாஸ் அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த பயணமே வந்து உறுதியாகும். ஸோ இப்படிலாம் இப்போ வந்து அப்படி கிடையாது. விஜய் இப்போ வந்து இப்போ ஃப்ரீ. விஜய் நினச்சாருன்னா இப்போ கூட வெளிநாட்டில் போய் ஒரு பத்து நாள் ஒரு மாதம் இருக்குன்னா தாராளமாக ஷூட்டிங்காக போகலாம், எல்லாம் பண்ணலாம். அப்போ விஜய்க்கு இப்போ என்னன்னா, இந்த அரசியல் கட்சியை தொடர்ந்து நடத்த முடியுமா அல்லது நம்ம வந்து ஒரு இயக்கமாக மாற்றிடலாமா, அப்படி ஒரு டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு.
நேற்று நடந்த அந்த நிகழ்வு மகாபலிபுரத்தில் ஸ்டார் ஹோட்டலில் ஐம்பது ரூம் புக் பண்ணி அந்த மக்களை சந்திச்சார். அதை சந்திக்கும் போது தேம்பி தேம்பி எழுதாரு, காலில் எல்லாம் விழுந்தாரு அப்படின்ற இது. ஆனால் தேம்பி எழுத ஃபோட்டோ மட்டும்தான் நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தவெக தரப்புல. காலில் எல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா சார் அது நடந்தது?
இல்லை, என் நமக்கு வந்து இந்த செய்திகள் கசிய விடுறதுல வந்து இன்னைக்கு நம்பர் ஒன் கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா, செய்திகளை கசிய விடுறதுல நம்பர் ஒன் கட்சி எதுன்னா அது வந்து தவெக தான் சார். செய்திகளை கசிய விட்டு அதன் மூலமாக டைவர்ஷன் கொடுக்கறது, டேக் டைவர்ஷன் கொடுக்கறதுலாம் கை வந்த கலை நம்ம ஜானுக்கு. அதெல்லாம் வந்து செய்வார் எப்பவுமே. அது பாசிட்டிவாக ஆச்சுன்னா வந்து இது உறுதி பண்ணுவாங்க, ஆமாங்க இது சொல்லிட்டு. அதே நெகட்டிவாக ஆச்சுன்னா அல்லது வேற ஒரு செய்தி பரவாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு செய்தியை எடுத்து விடுறதுன்னு ஒன்று ஒன்று நடக்குது. இப்போ அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இதுவும் கூட ஒரு வகையான தோல்வின்னு சொல்ல முடியும். ஏன்னா இவங்க வந்து அந்த மொத்த குடும்பத்தையும் பார்த்தாங்கன்னா நிச்சயமா இல்லை, அவங்களால முடியல. அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு வந்து மொத்த பேரையும் கூப்பிட்டு வந்து பார்க்க முடியல. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மக்கள்கிட்ட சில பல காரணம் சில பல காரணம் சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தடுத்துட்டாங்க, அவங்க வழக்கமாக சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, தவெகவுடைய ஒரு என்ன சொல்றேன்னா அவங்களுடைய என்ன சொல்ல அந்த இந்த தந்திரம் தந்திரமான நடவடிக்கை என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து திமுக எதிராக திருப்பி விடணுன்ற அந்த ஒரு எண்ணம். அதுக்கு வந்து திமுக தரப்புல இருந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது நிச்சயமா வந்து உண்மையிலேயே வந்து பேசும் பொருளாக இருக்கும். இப்போ திமுக தரப்புல வந்து யாருமே எதையுமே பேசவே இல்லை. இப்போ tvk தரப்புல இருக்கிற ஒரு சில விர்ச்சுவல் வாரியர்ஸே வந்து விமர்சனம் பண்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நேற்று வரைக்கும் திமுக வந்து சாரி tvk ஆதரவாக பேசினா அவனும் வந்து என்ன கேட்டா இது வந்து சரியில்லைங்க, கொஞ்சம் மென்மையாக சொல்கிறான், நேரடியாக வந்து போய் அவர் சந்திச்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறான். இப்போ இன்னொரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு கேட்டால், இப்போ விஜய் வந்து மிகப்பெரிய கல்ட்டு அப்படிலாம் சொன்னாங்கல்ல, இப்போ வந்து பனையூர்ல இருந்து mamallapuram வந்திருக்கிறாரு. அங்கே யாரும் வழிநடுக்கும் மக்கள் யாருமே கிடையாது. இத்தனைக்கும் முன்னாடி இவர் வர்றாருன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தும் அங்கே எந்த விதமான சல சலசலப்பும் இல்லை. பத்திரிகையாளர்கிட்ட மட்டும்தான் அந்த இது இருந்திருக்க தவிர மீதி பத்திரிகையாளர் தவிர்த்துட்டு வேற யாருமே வந்து பத்திரிகையாளருக்கும் உள்ள அனுமதி இல்லை. நீங்க விஜய் வந்து சாலையில வராருன்னு சொன்னா வந்து விஜய் வராருன்னா குறைஞ்சபட்சம் அந்த ஹோட்டலை சுத்தியாவது அந்த ப பகுதி மக்கள் இருந்திருக்கணும்ல, யாருமே இல்லை. அப்ப இதுல வந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, விஜய்க்கு வந்து ஃபேப்ரிகேட் பண்ண கூட்டங்கள் தான் வந்து இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் வந்து கரூர்ல இருக்கிற மக்கள் வந்து இவங்க வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட செய்யப்பட்ட கூட்டத்தோட சேர்ந்து பொதுமக்களும் வந்து நின்னாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த டைம் டிலே. அந்த டைமோட வந்து போயிட்டாங்கன்னா இவங்க ஏற்பாடு பண்ண கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யங்ஸ்டர் கூட்டம், அதோட வந்து பார்த்துட்டு போய் கலைஞ்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. பொதுமக்களும் வந்து குழுமத்துக்கான காரணம் கேட்டால் அந்த டைம், அந்த அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே இருக்கிற அந்த லேபர்ஸு அவங்கெல்லாம் வந்து குழுமிட்டாங்க. வெவ்வேறு வெளியூருக்கு போகக்கூடிய நபர்கள் மனிதர்கள் கூட அங்கே வந்து கூட்டமாக கூட்டிட்டாங்க. அப்போ பிரச்சனை கோளாறு எங்கன்னு கேட்டால் விஜய் கிட்ட தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த டைமோட நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு, ரைட்டு, இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு கேட்டால் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு எடுத்த நடவடிக்கைகள் இருக்குல்ல, அப் டு இந்த இது வரைக்கும் நான் சொல்றது இந்த நேற்றைக்கு வந்து இந்த ரிசார்ட்ல இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து சந்திப்பு இருக்கு இல்லையா, அது வரைக்கும் சொல்றேன். கரூர் மக் அந்த விபத்து அந்த விபத்து நடந்த பிறகு விஜயோட நடவடிக்கை தான் இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. விஜய் நடந்து அந்த சம்பவம் நடந்த வரைக்கும் முடிஞ்சிச்சு சார். சம்பவம் நடந்த பிறகு இவருடைய நடவடிக்கை இருக்குல்ல, அதுல இருந்து இவர் அங்கே ஹோட்டல் வந்து வேகமாக வந்து தப்பிச்சு வந்தது, அங்கே பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லாமல் வந்தது, மூணு நாள் கழிச்சு ஒரு மூணு நிமிஷம் வீடியோ போட்டது, அதுல இருந்து தொடர்ச்சியா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மீது விமர்சனங்கள் வந்து கடுமையாகிறதுக்கு காரணம் அவருடைய நடவடிக்கை தான். இதுல எங்க திமுக வந்து அரசியல் பண்ணுது?
ஆனால் அவங்களோட பேச்சு எப்படி இருக்குன்னா, கரூர்லேயும் எங்களுக்கு இடம் தர மறுத்துட்டாங்க, அதாவது இடம் தர திமுக வந்து பல சதிகள் பண்ணாங்க, மகாபலிபுரத்தில் அந்த ஹோட்டலுக்கு கூட எம்எல்ஏவும் அந்த மாவட்ட செயலரும் ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நீங்க சார், இது நான் என்ன சொன்னா ஒரு சார் ஒரு இப்போ நீங்க ஒரு வாதத்துக்காக சொல்றேன், ஒரு வாதத்துக்கு தான் நான் சொல்றேன். உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, வேற ஒண்ணுமே தேவையே இல்லை. இது நிறைய பேர் தெரியாதுன்னு நான் சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லட்டும் சார், என்னன்னு மண்டபம் தராம கூட இருக்கட்டும் நீங்க சொல்றேன். இப்போ நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, அதே மக்களை நீங்க அந்த இடத்துல வந்து யாருமே தரவே இல்லை. நீங்க நீங்க இந்த பனையூர்ல இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை கூட்டு வச்சு பண்ணீங்களா, எதுக்கு எதுக்கு பண்ணோம்? விஜய்க்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் வந்து ஒரு பத்து இடம் இருக்கு சார், மிகப்பெரிய உங்களுக்கு தெரியுமா சார், ஸ்கூல் காம்பவுண்ட் இருக்கு சார், தெரியும் உங்களுக்கு?
மண்டபம்லாம் இருக்கு,
ஜேஎஸ் ஸ்கூல் தெரியுமா உங்களுக்கு?
ஜேஎஸ் ஸ்கூல், ஜேஎஸ் ஜேஎஸ் மண்டபம் இதெல்லாம் வந்து
கோவிலம்பாக்கம் இந்த சைடில் கேளம்பாக்கம் ஜேஎஸ் மண்டபம் இருக்கு. மண்டபம் மாதிரி கல்யாண மண்டபம் மாதிரி ஒரு சின்ன மண்டபம் சார், ஒரு ஐம்பது பேர் வந்து இருக்கிறதுக்கு நீ வந்து தாராளமாக போதும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நான் என்ன சொல்றேன், அது கூட வேணாம். பள்ளி வளாகம் எவ்வளோ பெரிய வந்து வளாகம், அங்கே ஒரு ஷெட்டை போடுங்க, அந்த ஷெட்டை போட்டு அதில் வந்து மக்களை வரவீங்க. இப்போ நான் கேட்கறது அது இல்லை. இப்போ இந்த மகாபலிபுரத்தில் வச்சிங்கல்ல, அந்த ஏன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வைக்கணுன்ற அந்த இது உங்களுக்கு, அது உங்களுக்கு வசதிக்கா மக்களுக்கா?
அது எப்படி சார், எதுக்கா?
இப்படி சொல்லுங்க.
ஓ, இதில் ஒரு இந்த கேள்வி இருக்கா?
ஆ, உங்க வசதிக்கா மக்களுக்கா?
அப்போ சாதாரண விஜய் அவரோட மண்டபத்துக்கும் சரி, அவர் ஸ்கூலுக்கும் சரி, அந்த இதில் போக மாட்டார்.
சார்? போரூர்ல சங்கீதா மண்டபம் பெரிய மண்டபம் இருக்கு, பெரிய மண்டபம் அங்க வைங்க. நான் சொன்ன ஸ்கூல் ஜே ஸ்கூல் இருக்கு பாருங்க, அங்க இன்னும் எத்தனை இருக்கு நம்ம வந்து அவருடைய ப்ராப்பர்ட்டி இருக்கு. சரி, அதெல்லாம் கூட போட்டோம். இப்போ நீங்க வச்சிருக்கீங்கல்ல, இங்க சௌகரியத்துக்காக தான் நீங்க வந்து மகாபலிபுரம் வர வச்சீங்க. ஏன்னா நீங்க உள்ள போயிட்டு அங்க வந்து உட்காரும் போது அந்த அந்த வசதியை எதிர்பார்க்குறீங்க. இப்போ அந்த மக்களுக்கு நீங்க எதுவும் வந்து வசதியெல்லாம் பார்க்கவே இல்லை.
விஜயோட வசதிக்காக தான்.
இல்லை ஒரு வாதத்துக்கு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்க, இல்லை இல்லைங்க மக்களுக்காக சொன்ன, அப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். உங்க தலைமை அலுவலகம் இருக்குல்ல, அதே பணம் பனையூர்ல வச்சிருக்கீங்க? நான் கேட்குறேன். ஒரு மையமான பகுதி சென்னையிலேயே இருக்க ஒரு மைய பகுதியில் வைக்கிறோமா நம்ம? சென்னையிலேயே ஒரு மையமான பகுதியில ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி இருக்கு சார் உங்களுக்கு, ஏகப்பட்ட கட்டிடங்கள், எவ்வளோப்பட்ட எவ்வளோ ஏகப்பட்ட என்ன சொன்ன காம்ப்ளெக்ஸ்கள் சென்னையிலேயே இருக்கு. எல்லாம் பிரம்மாண்டம் தான், சும்மா ஏதோ கோழி குண்டு மாதிரி நினைச்சிடாதீங்க. வைக்கலாம்ல. பனையூர்ல கொண்டு போய் வச்சிருக்கீங்க. அதை வந்து ஒருத்தர் சொன்னார், என்னன்னு கேட்டா, பனையூர்ல கொண்டு போய் அவ்வளோ தூரம் வச்சிருக்காரு சார், நம்ம இங்க சென்னையில இருக்கிறவங்களே அங்கே போய் பார்க்கணுனாக்கா அப்புறம் சாப்பாடு கட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு.
அரை நாள் ஆயிடுது சார். உண்மை தானே சார்? இப்போ நீங்கள் செங்கல்பட்டில் வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்க சார், செங்கல்பட்டில் நீங்கள் ஒரு இது வச்சிருக்கீங்கன்னா இங்கேருந்து மக்கள் வந்து போய் செங்கல்பட்டில் போய் பார்க்கக்கூடிய மக்கள் வந்து இங்கேருந்து போனோம், சென்னையிலேருந்து போனோம்னா அது நான் சொல்கிறது வெறும் சென்னையிலேருந்தே நான் சொல்கிறேன். சென்னை சுற்றுப்புற வந்து புறநகர்லேருந்து நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒதுக்குப்புறமா உங்களுக்கு வசதியான இடத்துல தானே வச்சுருக்கீங்க.
ம்
இப்போ நான் வந்து பனையூரில் ஏன் வச்சுக்கணும்னு கூட கேட்கவில்லை.
விஜய்
பனையூரில் பனையூரில் விஜய் இருக்கிறாரு, பனையூரில் விஜய்க்கு வேண்டப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க, இதுதான் உண்மை. அப்போ அந்த இடத்துல வந்து கேட்டினா வந்து இங்கேயே ஆஃபீஸ் வச்சிருங்க, அவருக்கு சௌகரியமா இது, அவர் வீட்டுல இருந்து அவர் வந்துட்டு போறதுக்கெல்லாம் சௌகரியமா.
இப்போ விஜயோட வசதிக்காக தான் இதெல்லாம் செய்கிறாங்க
அதுதான் நான் சொல்றேன். இப்போ நான் கேட்குறேனே, இப்போ விஜய்க்கு இந்த இந்த ஐம்பது பேர் வந்திருக்காங்கப்பா, அங்கதான் மண்டபம் தரலப்பா, நீ கொடு மண்டபத்தை.
சார். இன்னொரு விஷயம் சார்,
சார் சார் ஒன்றும் இல்லை சார், இருங்க, நீ கொடு மண்டபத்தை. அவன் மண்டபம் தர மாட்டேன்றான், திமுக காரன் கெடுத்துடுறான், அப்படிதானடா? அப்படிதானே? நீ கொடு மண்டபத்தை, நீ கொடு மண்டபத்தை. எல்லாம் பேசுறான்ல, திமுக காரன் தான் வந்து மண்டபம் கொடுக்க. அது இல்லை, உங்களுடைய வானர படைகள், உங்களுடைய உங்களுடைய சேட்டைகள்லாம் பார்த்து அவன் பயந்து அவனே கொடுக்க மாட்டான். திமுக கொடுக்க சொன்னா கூட கொடுக்க மாட்டான் அவன். அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க சொல்ல, திமுக வந்து நீங்க கொடுங்கன்னு சொன்னா கொடுக்க மாட்டான். ஏன்னா உத்தரவாதம், சேருக்கு உத்தரவாதம், ஏசிக்கு உத்தரவாதம், ஃபேனுக்கு உத்தரவாதம் எதுவும் கிடையாது. எப்படி கொடுப்பான்? நீ கொடுக்க வேண்டியதானே நான் விஜய் கொடுக்க வேண்டியதானே. போரூர்ல அவ்வளோ பெரிய சத்திரம் இருக்கு சார், சங்கீதா பேர்ல சத்திரம் இருக்கு, பெரிய சத்திரம் இருக்கு, அங்க கொடு. இல்லை அங்க கேளம்பாக்கத்தில் கொடு, மகாபலிபுரத்துக்கு கூட அவ்வளோ தூரம் தெரியல, கேளம்பாக்கத்தில் கொடுங்க, அவ்வளோ பெரிய ஸ்கூல் வளாகம் இருக்குல்ல, அங்கே போ, அங்கே கொடு.
இல்லை சார்,
ஒரு லீவ் லீவ் நாளில் ஒரு சண்டேல வர சொல்லுங்க, எவ்வளோ பெரிய ஆடிட்டோரியம்.
இல்லை இன்னொரு தகவல்.
அப்போ உன் ப்ராப்பர்ட்டி சேஃபாக இருக்கணும், உன் ப்ராப்பர்ட்டி சேஃபாக இருக்கணும், அதில் கவனமாக இருக்கிற. அப்போ ஊரா மட்டும் எப்படின்னா அவஸ்தைப்படலான்னு தானே அர்த்தமாயிடுது. நியாயமான கேள்வி கேட்குறேன் நான். உன்னுடைய கல்யாண மண்டபம் இருக்கு, உன்னுடைய பள்ளிக்கூடம் வைக்க, அங்கே வை, அங்கே வர சொல்லு. அப்போ நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வரைக்கிறதுக்கான உன் பண திமிரை காட்டுற, உன் பணத்திமிர் தானே அது. நான் ஓப்பனாக கேட்குறேன். இதுதான் வீழ்ச்சி, இதுதான் திமிர்த்தனம், இதுதான் ஆணவம்ன்றது. ஆணவத்துல இருந்தா விஜய் நான் அழிவு நிச்சயம் கண்டிப்பா சொல்றான். நீ ஒன்றா செய்கல ஒன்றா சொல்லலாம், காலில் விழுந்துட்டான். இதை சில பேர் சொல்றான், என்னன்னு கேட்டா அவர் காலில் விழுந்து, நீங்க பாத்தீங்க நீங்க பாத்தீங்க அவர் காலில் விழுந்து கதறினாரு, கதறி கண்ணீர் விட்டாரு. யாராவது பார்த்தவங்க இருக்கீங்களாடா? யாரா எல்லாம் ஊடகத்துல பேச வச்சு சொல்றீங்க, க கண்ணீர் விட்டாரு. அதுவும் அந்த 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 புறம் அந்தன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் பேசுறதை பார்த்தீங்கன்னா இவனும் போய் பக்கத்தில் நின்ன மாதிரி. சேட்டா வந்து எனக்கு அவங்கள பற்றி முழுசா தெரியும் சொல்ற யாருன்னு கேட்டா விஜய் வந்து விஜய் வந்து எனக்கு எங்களுக்கு முழுசா தெரியும் சொல்றது யாருன்னு கேட்டால் அந்த புறம் அந்தனா பீலா பிஸ்மி முழுசா தெரியும் எங்களுக்கு. அது என்ன அர்த்தம் தெரியல, முழுசா தெரியும்னா எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. ஏ சார், நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம வந்து விஜய் வந்து இந்த சம்பவத்துக்கு, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு ரெண்டு பிரிவாக பார்க்கறது.
இல்லை சார், விஜய் வந்து கரூர் போனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் செலவாகுது, அதனால தான் இங்கே வர வச்சு பண்ணுறாங்க.
சார் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல் கட்சிக்குன்னு வந்துட்ட பிறகு இதெல்லாம் பற்றி யோசிக்கக்கூடாது சார். இது யோசிச்சதுனால தான் சிக்கலாச்சு. நீங்கள் மாநாடு, மதுரை மாநாடு முடிஞ்ச உடனே சார் நல்லா புரிஞ்சுங்க, மதுரை மாநாடு முடிஞ்ச உடனே மண்டல மாநாடு அறிவிச்சிங்க. விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்ச உடனே மண்டல மாநாடு முடிஞ்சு. மண்டல மாநாட்டோட ஒரு மாநாடு தான் மதுரையில் பண்ணீங்க. அடுத்தது மேற்கு மண்டலத்துக்கு போயிருக்கணும், கோயம்புத்தூர் போயிருக்கணும், சேலமோ கோயம்புத்தூரோ எங்கேயோ போய் ஒரு மா மாநாடு நடத்திருக்கணும். ஆனால் மாநாடு நடத்தினா இத்தனை கோடி செலவாகுது, ஆறு கோடி எட்டு கோடி செலவாகுது அப்படின்னு நினச்சிதான் அதை எளிமையாக்குறாங்க. எப்படி எளிமையாக்குறாங்கன்னு கேட்டால், கேரவன் ஒன்று ரெடி பண்ணுங்க. கேரவனில் வந்து இப்போ இவரெல்லாம் போறாரு, இப்போ இப்போ எடப்பாடி கூட போறாரு சார். அது நான் சொகுசு கேரவனா அது? அவரே போய் டெம்போ டிராவலர் வந்து பார்த்தீங்கன்னா கிளீனர் மாதிரி உட்காந்துக்கிறாரு, டிரைவர் ஓட்டுறாரு, சைடில் கிளீனர் உட்காந்து இந்த ரைட்டு கொடுப்பாங்களா அந்த மாதிரி தான் உட்காந்துருக்கிறாரு. பார்க்குறோம் நம்ம. இதெல்லாம் தலைவருக்கு அழகு. நீ வந்து நீ உன் கேரவனும் நீ நீ தான் உட்காந்துருக்க, அந்த கேரவனுடைய ஸ்டைல் என்னன்னு பாருங்க. இதெல்லாம் எதுக்கு? சினிமாக்காக பண்ணது. சினிமாக்காக, சினிமா காட்சிப்படுத்துறதுக்காக வந்து அந்த ரோட்லேயே நார்மல் அளவை விட பெருசாக இருக்கு சார். இந்த ஆம்னி பஸ்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. உள்ள அவ்வளோ பிரம்மாண்ட வசதி. எதுக்கு? உன்னுடைய வசதிக்கு. எல்லாமே உன்னுடைய வசதிக்கு பண்ணிட்டு அப்புறம் திமுக அரசு வந்து இதை தடுத்துச்சு, இதை முடிங்கிடுச்சு, இதை இதை மறுக்குது, அதை பண்ணுது, இதை பண்ணுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, காவல்துறை என்ன பண்ணுவாங்க? ஒரு பக்கம் ஆளும் அரசு என்ன உத்தரவு போடுதோ அதை நிறைவேற்றுறது யாராக இருந்தாலும், எந்த அரசாக இருந்தாலும். நாளைக்கு நீயே வந்து ஒரு கவர்மெண்ட் வந்தீங்கன்னா நீ என்ன ஆர்டர் பாஸ் பண்ணி அதை செய்யறதுக்கு தான் சார் அவங்க இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அவங்க லேபர்ஸ் தான். அரசு என்ன உத்தரவு போடுதோ அதை செய்வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திமுக அரசை நீங்கள் வந்து சாடும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பார்வை, மக்களுடைய பார்வை எல்லாம் போகுது. ஒன்றும் புரியாதவங்களாம் உட்காந்து பேசினுக்கிறான். காவல்துறை இன்னும் நடவடிக்கை எடுத்துச்சு, காவல்துறை தானே எங்களுக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்னு பேசினுக்கிறீங்க. புரியாம பேசுறது, நாட்டோட நிர்வாகம் தெரியாம பேசுறது, அரச அரசாங்கத்தோட கட்டமைப்பு என்னன்னு தெரியாம பேசுறது, எல்லாம் வந்து அரைக்குறையா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுறது. கேட்குற கேள்வி ஒன்னே ஒன்று தான். நீங்கள் மண்டபம் தர, கரூரில் மண்டபம் தரலையா? சரியா, உன் மண்டபம் இருக்குல்ல, ஒரு பத்து மண்டபம் சென்னையிலேயே, அதில் நடத்தாமல் ஏன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்த? அந்த ஸ்டார் ஹோட்டல் யாருது? யாரு ஸ்டார் ஹோட்டல் அது? கேள்வி வருதா இல்லையா? அதெல்லாம் தேடிட்டு போனால் எவ்வளோ வந்து சிக்கலாகும். இந்த ஸ்டார் ஹோட்டல் யாருடைய ஹோட்டல்?
யாரோடது சார் அது?
அதை சொன்னாதான் சிக்கலாயிரும். அவர் தான் சொல்லணும். பத்து பணக்காரன் பின்னாடி இருக்கிறான்.
ம்
அந்த பத்து பணக்காரனா வந்து உன்னை வச்சு நோண்டுறான். உன் மூலமா வந்து திமுகவை வந்து அடிக்க முடியுமான்னு பார்க்குறான். வேற ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான். ஒரு பத்து பணக்காரன் அவனுடைய அரிப்பை சொரிஞ்ச, திமுக எதிர்ப்பு அரிப்பை சொரிஞ்சிக்கிறதுக்கு என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, விஜய்ன்ற ஒரு என்ன சொன்னா ஒரு ஒரு சீப்பை வச்சு சொல்லிக்கிறான். அவனோட டார்கெட் வந்து டிஎம்கே கவர்மெண்ட்.
ம்
ஏன்னா இது அவங்களுக்கு வந்து ஒத்து போகலை, ஏதோ ஒரு விஷயத்துல ஒத்து போகலை. அப்போ அவன் அண்டர்ஸ்டாண்டிங்கில் எதிர்க்கணும்.
அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை.
அப்போ யாரை வச்சு எதிர்க்கிறது? இவரை வச்சு. இப்போ புரியுதுங்களா?
புரியுது.
அந்த ஸ்டார் ஹோட்டலில் யார் சொல்லு, நீ சொல்ல பார்க்கலாம். யார் அந்த ஸ்டார் ஹோட்டலோட உரிமையாளர் அதை சொல்லு. நீ ஒன்று வெளிப்படையாக சொல்கிற மண்டபம் தரல எனக்கு மறுக்கிறாங்க. நீ உன் மண்டபத்தில் நடத்தாமல் நீ ஏன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போன? உனக்கே மண்டபம் இருக்க. ஏன்னா அங்கே வச்சாலும் சிக்கல்.
ம்
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இழவு வீட்டிலேருந்து வரவங்க, நல்லா புரிஞ்சுங்க.
ஓஹோ,
இழவு வீட்டிலேருந்து வரவங்களை வந்து நீங்கள் கல்யாண மண்டபத்தில் வர வைக்க முடியுமா? வர வைக்க முடியுமா? எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள். அந்த இடத்துல சென்டிமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகாது. ஸ்கூலுக்கு வர வைக்கலாம்னாலும் சென்டிமெண்ட்டு. இப்போ புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ நீ கேட்குற மண்டபம் எப்படி சார் கொடுப்பாங்க? நியாயமாக பேசுங்க சார், மனசாட்சியோட பேசுங்க சார். சார் எல்லாரும் சென்டிமெண்ட் இடியட்ஸ். நீ ஏன் அப்படிதானே இருக்கிற? மண்டபம் கொடுக்கல, எப்படா மண்டபம் கொடுப்பாங்க? அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மகா பலி கொடுத்தவங்க, மகா பலி கொடுத்தவங்க. அவங்களுக்கு மண்டபம் எப்படி கொடுப்பான்? சென்டிமெண்ட்டாக யோசிப்பான்ல அவன். யோ, கல்யாணம் நடக்கிற இடம் ஏன் இது? பத்து கல்யாணம், நூறு லட்சம் கல்யாணம் நடக்கிற இடம். இங்கே எப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழை வீட்டிலேருந்து வரவங்களை கொண்டு வந்து நான் எப்படி இங்கே சேர்ப்பேன்?
புரியுது.
நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் ஆகட்டும், நீ சொல்லலாம் பதினாறு நாள் முடிஞ்சிச்சு, கசப்பு கலந்தாச்சு, முப்பது நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அவன் விரும்பணும்ல, அவன் எப்படி கொடுப்பான்? மூளை இருக்கடா உங்களுக்கு யாருக்காவது. அவன் இடத்துல இருந்து யோசிக்கணும்ல. நீ கொடுக்கலல்ல, உன் மண்டபத்துல ஏன் வர வைக்கல? ஸ்டார் ஹோட்டல்ல வர வைக்கிற, அது உன் சௌகரியத்துக்கு நம்ம சொல்லலாம். நீ ஸ்டார் ஹோட்டலே இல்லாமல் நீ பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் ஹோட்டலில் கூட நீ வந்து நீ வர வச்சால் கூட ஹோட்டல் என்பது வேற. ஹோட்டலில் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். ஆனால் மண்டபம் என்பது வேற. அதை முதல்ல அடிப்படை அறிவு இருந்தால் புரியணும். மண்டபம்ன்றது கல்யாணம் நடக்கிற இடம், சுபகாரியங்கள் நடக்கிற இடம். அங்கே எப்படா கொடுப்பான்? நீயே கொடுக்கல, நீ தான் ரொம்ப நல்லவனாச்சே, நீ கொடுக்க வேண்டியதான். சங்கீதா மண்டபத்தை வர வைக்க வேண்டியதான்டா அவங்க அத்தனை பேரையும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து திமுக அரசு புரியாம பேசுறாங்க. புரிஞ்சு புரி அதாவது இதெல்லாம் தெரிஞ்சு கூட சில பேர் பேசலாம். உண்மை காரணம் கேட்டா இவங்க துக்க துக்க அதெல்லாம் தருதலைங்க சார் இவனுங்க.
இல்லை, விஜய்க்காக கண்ணை மறைக்குதோ அந்த உண்மைகள் எல்லாம்.
அதனால தான் துக்க வீட்டுல இருந்து வராங்க. துக்க வீட்டுல இருந்து வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சினா கூட அது கல்யாண வீட்டில் கல்யாண மண்டபத்தை தரமாட்டான், கல்யாண மண்டபத்தை தரமாட்டான். இப்ப நீ ஏன் உன்னால பண்ண முடியல, உன் உன் மண்டபத்தை வச்சு பண்ண பண்ணல, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
இது கூட புரியாம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு திமுக அரசு வந்து மறுத்துச்சு. அதை தாண்டி யாராவது ஒருத்தன் பகுத்தறிவோட இல்லைங்க பரவாயில்லைங்க பார்த்துக்கலாங்க நான் தரங்கன்னு சொல்லிட்டு வரான்னு வச்சுங்க சார், வரான்னு வச்சுங்களேன். அப்போ வந்து நீங்க சொல்லலாம். என்னன்னு கேட்டா வந்து ஒருத்தர் தரணும்னு சொல்லிட்டு வந்தாருங்க, அவர் வந்து தடுத்து நிறுத்துறாரு. அவனே தரமாட்டேன்றான். மண்டபத்தில் இருக்கு பத்து மண்டபம் கேட்டால் பத்து மண்டபம் தர முடியாதுங்கன்றான். காரணம் என்னன்னா இது மட்டுமே காரணம் கிடையாது, உங்க லட்சணம் என்னன்னு தெரியும்.
ரெண்டு காரணம். முதல் காரணம் இதுதான், அவங்க துக்கம் துக்க வீட்டுலேருந்து வரவங்க. நீ விஜய் பெரிய நீ அப்பாட்டக்கரை கூட இருந்துக்கா, நான் எதுக்கு இதை கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாமல் நாளைக்கு ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணுறவங்க சங்கடப்படுவானுங்க. சென்டிமெண்ட் முட்டாள்கள் தானே சரிங்க.
புரியுது.
அப்போ நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ மட்டும் வந்து வந்து ஒரு மாநாடு நடத்தினா சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாத்தையும் பார்க்குறல, ஜோசப் விஜய் தான் நீ. ஆனால் வந்து குத்துக்கால் போட்டு உட்காந்து பூஜை பார்த்து இந்த இந்த பந்தல் பூஜைலாம் போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல, நீ மட்டும் சென்டிமெண்ட்டாக பண்ணுறல்ல, அதே மாதிரி அவனும் யோசிப்பான்ல, என்னங்க வந்து ஏழை வீட்டில் இருக்கிறவங்களாம் கொண்டு வந்து வீட்டில் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மண்டபத்தை சேர்க்குறீங்க, அதை கல்யாணம் பண்ணுறது எப்படிங்க பண்ணுவாங்க? அன்னைக்கு அந்த நிகழ்ச்சி நடத்தல இருந்தாங்க, இதுதாங்க ஆயிடுச்சுங்க. இது அதெல்லாம் ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த ஐம்பது பேர் வச்சு அந்த அந்த ஃபங் அந்த நிகழ்ச்சி நடத்தினாருங்க. அதுல எங்க வேற ஒருத்தர் செ தூக்கில் தொங்கிட்டான்னா, ஒருத்தன் வந்து வீட்டில் தூக்கில் தொங்கிட்டான்னா அதுல இருந்து அந்த வீட்டுக்கு எவனும் குடி வர மாட்டான். பேய் வீடு மாதிரி பல வீடு இருக்குது. அந்த மாதிரி ஒரு வீட்டில் தூக்கில் தொங்கிட்டான்னா அதுக்கப்புறம் அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடை வாடகை கொடுக்கட்டா என்ன இதான் சுண்ணாம்பு மாற்றி மாற்றி அடிச்சு எல்லாம் சாங்கி பூஜை கீஜை பண்ணால் கூட அப்படியே ஒருத்தன் வந்துட்டா கூட சார் அந்த வீட்டை வந்து ஏற்கனவே ஒருத்தர் வந்து தூக்கு போட்டு தொங்கிட்டாரு சொன்னா அந்த வீடு காலி பண்ணி ஓடிடுவான் சார். எது என்னன்னு கேட்டா ராத்திரி ஏதோ சத்தம் சலசலன்னு சத்தம் கேட்குதுங்க ராத்திரிலாம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு கேட்டால் என்னை யாரோ அமுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை காலி பண்ணி போயிடறான். பல வீடு காலியாக இருக்கு. சூசைட் பண்ண வீட்டில் எவனும் வரமாட்டான். அந்த மாதிரி இந்த மாதிரி துக்க நிகழ்வு நடந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்தி நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா இதனால தான் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால அவன் மண்டபம் தரமாட்டான். இது வந்து அந்த பகுதியில் விசாரிச்சு வந்த தகவல் தான். அறகுறை இங்கே வந்து பேசலாம். விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சௌகரியத்துக்கு வந்து கேட்டால் மகாபலிபுரத்தில் வச்சாரு. ஸ்டார் ஹோட்டலில் வச்சது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக கிடையாது, இவருக்காக, இவர் வசதிக்காக வந்து ஸ்டார் ஹோட்டல் வச்சார். அவ்வளோதான், இதுதான் விஷயம்.
விஜய் வசதிக்காக எல்லாத்தையும் செய்கிறார்.
அவர் வசதிக்கு தான் எல்லாம் பண்ணுது. நீ அவர் நல்லவனா தான் நீ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மண்டபம் இருக்குல்ல, கல்யாண மண்டபம் இருக்குல்ல, அங்கே வர வைக்க வேண்டியதானே அவங்கள. இதே சென்னையிலே இருக்குல்ல. அந்த கேள்விக்கு இந்த முட்டாள் பசங்க என்ன பதில் சொல்லுவானுங்க? பிரம்மாண்டமான மண்டபம்லாம் இருக்கு, அவங்கள ஒரு பத்து நாள் தங்க வச்சு கூட நீங்கள் சோத்தை போட்டு அனுப்பிடலாம். ஏன் பண்ணல? ஏன்னா கல்யாண மண்டபம், இவங்களை அங்கே வர வைக்க முடியாது. நீ யோசிக்கிறல்ல, அதே மாதிரி மற்றவனும் யோசிப்பான்ல.
நன்றி சார்.
நன்றி சார்.